Welcome to Rithvi Media. நம்ம எங்க வந்துட்டோம்னா Kolathur fish market. வாங்க இப்போ நம்ம ஃபிஷ் மார்க்கெட்டை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீன் வாங்க போகிறோம். வேண்டாம்,
ம்
பெரிய பெரிய மீன் எவ்வளோ பெருசு. இந்த மீன் பெருசா.
அங்க பாருங்க, குட்டி குட்டி மீன் இருக்கு.
ஆமா,
ஆ ஏஞ்சல் மீன் ப்ரோ, ஏஞ்சல் எவ்வளோ பாரு, ஏஞ்சல் பாரு எவ்வளோ? பரவாயில்ல, நூறு ரூபாய் பேர். பெருசாக தான் இருக்கு. எப்படி இருக்கு கோல்டு ஃபிஷ்? ம் அப்படியே பாருங்க, கை வைக்கக்கூடாது, கை வைக்காம பாருங்க சரியா? இங்கே மீன் மட்டும் இல்லை, பறவைங்க ஐட்டம் கூட இருக்கும். ஆனால் பறவை கம்மியாக தான் இருக்கும், மீனுங்க தான் அதிகமாக இருக்கும். பார்க்கலாம். உங்களுக்கு பறவை தான் வாங்கணும்னா லாஸ்ட் video பார்க்காதவங்க அந்த வீடியோவில் போய் பாருங்கள், பழைய வீடியோவில் அதில் நிறைய பறவை இருக்கும். பிராட்வேல போட்டிருப்போம் பறவை market. அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பறவை வாங்கலாம். இது Kolathur இல் ஃபிஷ்ஷுக்கு மட்டும் தான், அதனால் ஃபிஷ்ஷு மட்டும் தான் சீப்பாக. இங்கே பறவை கூண்டுலாம் கூட கிடைக்கும். உங்களுக்கு கூண்டு தான் வேணுன்றவங்க வீட்டுக்கு செட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்படியே வந்து கூண்டோட வாங்கிட்டு போயிடலாம், நல்லாயிருக்கும். வித்துமா ரத் நத்தம்மா, நத்தை கூட வளர்க்குறாங்க பத்தியா? இல்ல நத்தை
நான் ஓடவே மாட்டேங்குது, ஓடவே மாட்டேங்குது.
ஆ ஓடாதா? அது அப்படியே பொறுமையாக தான் இருக்கும். அதை பாரு, நைஸ் தான் நகருது பாரு. நத்தை நத்தை நகருது பாரு. ம் நத்தை நகருதுல?
ஆனா ஒண்ணு உடஞ்சிருச்சு. நட்ட
ஆ ஆ நத்தை நகருதுல? இந்த பாரு, இங்கே பாரு, நண்டு பாரு, குட்டி குட்டி நண்டு.
நல்லியா அப்படி போடு, நல்லியா அப்படி இருக்குது, வேற மாதிரி இருக்கு.
ஆ குட்டி நண்டு. நான் இந்த நண்டு பேர் என்னடா? சிங்லான் கிராப் அது பேரு. ஏய் இங்க பாரு, சங்கு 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 பாரு, ஓடுது பாரு, நகருது பாரு, கால் வச்சு கொஞ்சமா நகருது பாரு.
அங்க கையில வச்சு
சங்கெல்லாம் கை இது இங்கெல்லாம் கையில் வைக்க முடியாது, அப்படிதான் பார்க்கணும். நகரு பாரு.
இத கையில வை.
ஆ வேணாம் வேணாம், இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது, அப்படிதான் பார்க்கணும். இந்த பாரு, இங்கெல்லாம் கிராப் நிறைய இருக்கு பாரு. இங்க ஒரு கிராப் இருக்கு பாரு, ஒரு குட்டி பாரு. ஆ இது ஒரு டைப் கிராப்மா.
அங்க
இங்க மீன் மட்டும் இல்லை, நத்தை, கிராபு, சங்கு எல்லாமே இருக்கு. நல்லா காசைப்படுறவங்க எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்.
என்ன மெத்தட்லாம் ஓடவே மாட்டேங்குது.
அது பொறுமையா தான் நகரும். ஏ போதும் போதும் போதும். ஆ அது கடிச்சிரும். எப்படி பாக்குது பாரு, நீ திருப்பி விட்டது. திருப்பிடா. ஆ காலை வெளில எடுத்தது பத்தியா? தெரியுதா? அது மாதிரி தெரியுதா? இங்க ஒன்று பாரு, இங்க ஒன்று பாரு, நகருது பாரு, நகருதா?
காலை வெளில எடுக்குது.
நான் சங்கு எவ்வளோண்ணா? சங்கு என்னது? எலிமெண்ட் கிராபா? எவ்வளோ? ஆ எவ்வளோ இது? தண்ணியில் வைக்க முடியாதான், கப் அப்படியே தான் டபுளாக போட்டு வைக்கணுமா? ரேட் எவ்வளோ ப்ரோ இது? ஓ சைஸை பொறுத்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மாறுமா. மீன் தொட்டிக்கு தேவையான ஆக்சசரிஸு, தொட்டி எல்லாமே கிடைக்கும். இங்கே பாருங்களேன், மீன் தொட்டியில் போடுற ஸ்டோன்லாம் வச்சுருக்காங்க. எவ்வளோ பேக்கெட் இருக்குது, நிறைய வச்சுருப்பாங்க. இங்கே மீனுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். செடி, கல், மோட்டரு எல்லாமே. இங்கே பார்த்தீங்களா, வீட்டுக்கு தேவையான மீன் தொட்டிலாம் கூட கிடைக்கும். டிசைன் டிசைனாக இருக்குது, சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குல்ல. இருக்குமா? இங்கே பாருங்க மீன்லாம். சார் மோட்டர் இல்லாமல் எந்த மீன் தாங்கும்? கிடைக்குமாண்ணா? பாரு, ஒரே ஒரு பாரு.
ஒரே ஒரு பேர் கிலோ வரும்ண்ணா. ஜாஸ்தியாக தானே ஐம்பது ரூபா வரும்ண்ணா ஒரு பேர்.
அது ஓகேண்ணா, கிடைக்கும். ஒரு பேர் கிடைக்கும். ஆனால் ஐம்பது ரூபா.
எது வேணும் சொல்லுங்கள்.
நான் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
கலர் ரெட்டு வேணும்னா ரெட்டு.
எவ்வளோ பெரிய மீன்?
நல்லா பெருசா நம்ம மீன் தொட்டில போட்டா பத்தவே பத்தாது.
<laughs>
நம்ம மீன் தொட்டில போட்டா எல்லாம் பத்தவே பத்தாது.
எப்படி இருக்கு இந்த மீன்?
நல்லா அழகா
இங்கே பொறுத்த வரைக்கும் அதாங்க, மீன் குவாலிட்டியாக இருக்கும், பெருசாக இருக்கும். எல்லா இடத்துக்கும் மீன் இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் Kolathur தான் வந்து மீன் market டு, இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே வந்து இம்போர்ட்டட் மீன்லாம் கூட கிடைக்கும். இம்போர்ட்டட் மீன் சர்டிஃபிகேட்டோட கூட கொடுப்பாங்க. அந்த மீன்லாம் வந்து ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் வரைக்கும்லாம் சர்டிஃபிகேட்டோட ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி இடத்துலேருந்து இம்போர்ட் பண்ணி சர்டிஃபிகேட்டோட நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் மீன்லாம் குவாலிட்டியாக இருக்கும். இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, பண்ணை வச்சுருப்பாங்க எல்லாரும். பண்ணையில் வளர்த்து அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
நான் பார்த்து லைட்டா
என்னம்மா?
இதெல்லாம் நம்ம மீன் தொட்டிக்குள்ள போடவே முடியாது.
ஆ ஏன் போட முடியாதும்மா?
போட்டா போட பட்டா இருக்கு, இருட்டா இருக்கு.
ஆ
இதோட இதோட குட்டியெல்லாம் போட முடியும்.
எவ்வளோ அழகா இருக்குல்ல? பாருங்க, இந்த மீன் டிஃப்ரெண்டா இருக்கு. முரல் மீன் மாதிரி இருக்கு. சாப்பிட்ற முரல் மீன் இருக்குல்ல, அதே மாதிரி இருக்கு. அம்மா, இந்த மீனோட பல்லு பாரா ரித்துமா, பல்ல காட்ட போகுது. இங்க பாரு, கடிச்சிச்சு, கடிச்சதுன்னா அவ்வளவுதான்.
குட்டி குட்டியா அழகா இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மேல போனாலும் இருக்கு.
ப்ரோ, எவ்வளவு ப்ரோ இந்த மீன்? இதெல்லாம் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடா? ஒன்னா? நிறைய கடைங்க இருக்கான், நீங்க பார்த்துட்டு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். எங்க பாரு, மீனுக்கு கொண்டு வச்சிருக்குது.
நான் பார்த்தேன்.
ஆ இந்த பாரு, இது எவ்வளவு அழகா இருக்குல்ல?
அழகா இருக்கு. இங்க பார்க்கலையே.
ஹே, மீன் கொண்டு வச்சிருக்குதா? என்ன இது? ஒயிட் கலர் மீன் இல்ல, டிஃப்ரெண்டா இருக்கா? ஏய்,
குட்டி அழகா இருக்கு.
குட்டி குட்டி அழகா இருக்குல்ல? எவ்வளவு பாரு?
Three hundred.
Three ஹண்ட்ரடா? பா, எவ்வளவு பெருசா இருக்குல்ல?
இதுல என்ன ரேட்னா இருக்கும்னா?
ஹே,
சேல்
டிஸ்பிளே மட்டும் அது.
அதுலேயே சின்னது வரும், நெக்ஸ்ட் வீக் வரும்.
ஆ
மீன் எல்லாம் சாப்பிடு,
பேர் தெரியும்.
எல்லாம் சாப்பிடுது,
சாப்பிடுதா? ம்.
எல்லாம் சாப்பிடுதா?
ஏய், இங்க பறவை கூட வச்சிருக்காங்க. ரித்துமா, உள்ள பறவை எல்லாம் இருக்கு பாரு. நம்ம போனாலும் பார்த்தோம்ல, பிஞ்சஸ்.
இங்க பார்க்கலையே.
இங்க பாரு, எலிமா.
ஒரு எலி படுத்து தூங்க வேற தூங்குது.
வெள்ளை எலி. இங்க பாரு, எப்படி எட்டி பக்கத்து பாரு.
ஒரு எலி தூங்குது.
இங்க பாரு, இங்க பாரு, உங்களை பேச வந்து பாரு.
இங்க பாரு, உங்ககிட்ட பேச பாரு.
ஏ, என்ன பண்ணுது சொல்லுங்க? எலி அழகா இருக்குல்ல? ஏ, இங்க பாரு, குட்டி எலி மேல. இங்க பாரு, டப்பால வேற பாரு. இங்க டப்பால வேற எலி இருக்குது. எலி. ஏ, இங்க பாரு, போன ஒரு பிஞ்சஸ் பார்த்தோம்ல, அந்த பறவை இருக்கு பாரு. பாரு, ரெட் கலர் சூப்பரா இல்ல? டீ, மீன், மோட்ரு, டெக்கரேஷன் ஐட்டம், மீன் சம்மந்தப்பட்டது எல்லாமே வாங்கிட்டு டெலிவரி அவங்களே கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டு போனால் டெலிவரிலாம் கூட அவங்களே கொடுத்துருவாங்க. இதான் பாருங்களேன், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு தொட்டி வச்சு ஒரு பத்து கலர் மீன் இது மட்டும் போட்டாலுமே போதும். தொட்டியை சும்மா ரெட்டிஷாக லைட் போட்டு சூப்பராக இருக்கும், அழகாக இருக்குது.
சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா? கீழே பாரு, ரேக்காக வச்சுக்கலாம். மேலே அப்படியே மீன் தொட்டி.
இப்படி ரெண்டு பேரும் இங்க ஓரமா ரெண்டு.
அக்கா இது எவ்வளோக்கா செட்டு? அப்படியே நாலாயிரத்தி இரநூறா? ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடா?
இல்ல இந்த திங்ஸ் எல்லாம் தேவை.
வேறு டெக்கரேட்டுக்காக அந்த ஃபவுண்டைன் டைப்பில் வச்சுருக்காங்க. நித்துமாங்க பாரு, ஃபவுண்டைன் மாதிரிலாம் இருக்கு, அழகாக இருக்குல்ல? ஆ ஆ வாங்கலாம் வாங்கலாம்.
என்ன ரேட் அதெல்லாம்?
கோல்டு வேணும், கோல்டு வேணும், கோல்டு.
கோல்டா? சரி வாங்கி தரப்பா.
அதெல்லாம் என்ன ரேட்டு தம்பி?
மீன் தொட்டி உள்ள வைக்கிறது சின்ன பவுலுக்கு சின்னதாக தான் வாங்கிக்கோ. தொட்டியில் போட்டுக்கலாமா? ஆ நல்லா இருக்கா? சரி ஓகே, நான் காசு கொடுத்துருமா அவங்ககிட்ட. எவ்வளோக்கா அது? அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா தான், பரவாயில்லையே. வெறும் ஃபைவ் ருபீஸ்க்கு மீன் தொட்டிக்கு போடுற டெக்கரேட் ஐட்டம் கிடச்சாச்சு. ஒரு எட்டு மீன் இருக்குது, நூறுரூபா தான் அது, பரவாயில்ல.
கையில வச்ச பிஞ்சிரும். பத்திரமா வச்சுக்கோங்களா?
மேலே எல்லாம் பேக்கெட் பேக்கெட்டாக இருக்கு.
போனோடனே உன்னோட பவுல்ல அந்த
பார், இதெல்லாம் மீன் தொட்டி உள்ள போடுறது.
அது தனியாக மோட்ரு வாங்கணும். இது இருக்கா வச்சுக்கிறியா?
மீன் தொட்டிக்குள்ள போட்டு அழகாக இருக்கும்ல.
ஆறு பபுள்ஸ் மாதிரி இருக்கும்.
ஏய் இந்த மகள் அழகா இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல மீன் தொட்டிக்குள்ள வைக்கிறது.
அது நூறுரூபா நூறுரூவா அதெல்லாம் எவ்வளோ இருக்கும்?
மரப்பா
ஆ அதெல்லாம் மீன் தொட்டிக்குள்ள வைக்கிறதுமா.
பெரிய தொட்டி ரெடி பண்ணோம்னா இது போடலாம்.
ஆ
பெரிய தொட்டி ரெடி பண்ணோம்னா இது போடலாம்.
ஆ போடலாம் போடலாம்.
ஃபைட்டர் இருக்கு.
எங்கே இருக்குது ஃபைட்டரு? முப்பது ரூபா அது.
ஆனா அது மோட்டர் இல்லாம தாங்குமாண்ணே?
மோட்டர் இல்லாமல் இருக்குமா? இருக்கு.
பெரிய முயல் மேல புறா.
இங்கே வெறும் மீன் மட்டும் இல்லை, புறா, முயல், பூனை எல்லாமே, எலி கூட எலி கூட பார்க்கலாம்.
முயல் கடிக்க அப்படியே தாவ.
இங்கே பாருங்களேன், பக்கத்து வாங்க ரேட்டை விட இங்கெல்லாம் கம்மியாக தான் இருக்கும், அழகாகவும் இருக்கும். பார்த்து உங்களுக்கு தேவையான வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல?
அப்பா ஃபைட்டர் அப்பா ஃபைட்டர்.
ஆ ஆ எவ்வளோ சின்னது நம்ம கிட்ட இருக்கு பவுல். பவுல்லாம் கூட இங்கே விற்கும். அதான் பவுலு, தொட்டி எல்லாமே இங்கே விற்கும். இதாக்கா ஃபைட்டர் ஒன்று வேணும். ஆ
ஆ இந்த பவுல் தான் அழகா இருக்கு.
இது மாதிரி தான் கேட்டேன் நான்.
இந்த மாதிரி பவுல்ல இதெல்லாம் இருக்குமா?
ஆ இதெல்லாம் இருக்கா? ஃபைட்டர் தானே?
இது கொஞ்சம் அழகா இருக்கு.
இதா இது ரொம்ப சின்னதாக இருக்க, பவுலில் போட்டதால பெருசாக தெரியுது. இந்த மாதிரி நிறைய கடை இருக்கு. தொட்டி ஃபுல்லாக ஏஞ்சல் இருக்கு. அதுக்காக
போயிட்டோம்.
எது அது ஃபைட் இல்லைம்மா, அது பிளாக். இதெல்லாம் நூறுரூபா தான், நூறுரூபா தான். இந்த பேக்கெட் எப்படி நூறுரூபா தான். நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் மோட்ரு வச்சு போட்டார். ஃபைட்டு ஃபைட்டு ஃபுல்லாக மாதிரி பாக்ஸில் தப்பால போட்டு
கிட்ட கிட்ட போறோம் தூரமா இருக்கா?
தொண்ணூறுரூபா. அழகா இருக்கா? இருங்க இருங்க. எப்படி இருக்கு?
அழகா இருக்கு.
அழகா இருக்கா? ஒரு மீன் வாங்கிட்டாங்க ரித்விகா. So happy. எப்படி இருக்கு வண்ண மீன்? என்ன மீன்மா இது?
அதுக்கு வண்ண வண்ண பூச்சி மாதிரி வண்ண வண்ண
என்ன மீன் இது? ஃபைட்டரா?
ம் ஃபைட்டர் தான்.
ஆ,
வண்ண வண்ண வாலுக்கு பாரு.
வண்ண வண்ணமா இருக்கா? அழகா இருக்கு.
ஏன் என்ன
நூற்றி இருபது ரூபா அந்த பேக்கு.
பெருசா.
அது கொஞ்சம் பவுல் பெருசா இருந்தா வாங்கலாமே இல்ல?
அந்த தொட்டி பெருசாக அதை போய் வாங்கிக்கலாம். இந்த அந்த கோல்டு ஃபிஷ் உள்ள இரநூறுபாய்க்கு இவ்வளோ. இது இரநூத்தம்பது ரூபா.
ஃபைட்டர் காஸ்ட்லியா?
ஆமாம். இப்போ நம்ம பார்த்தது வந்து Kolathur ல இருக்க ஃபிஷ் market தான் பார்த்துருக்கோம். அதில் மீன் எல்லாமே இங்கே கிடைக்கும். இம்போர்ட்டட் ஃபிஷ்லேருந்து எல்லா ஃபிஷ்ஷும் கிடைக்கும். கடைங்களுக்கு இங்கே தான் சப்ளையே பண்ணுவாங்க. இந்த video உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம பெல் ஐக்கனில் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா video உங்களுக்கு ஷோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.